மதுரையாளும் மீன்விழியால் மீனாட்சி பட்டினத்தில் பிறந்து தன்னாட்சி செய்கின்ற கோனாட்சி புரியும் மீனாட்சி பாதம் தொட்டு இந்த மீனாட்சியின் உரையை உங்கள் முன் வைக்கிறேன். தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனாள். தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனார். ஊன் பெற்று உயிர் கொடுத்த இறைவனும் உயரத்தில் நின்று கொண்டான். உதிரத்தின் அணுவிலே தமிழன்னை மட்டும்தான் உறவாக வந்து நின்றாள் என்று கவியரசர் கண்ணதாசன் சொன்னார். கண்ணதாசனுக்கு என்னாச்சு? அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க, அப்பாவோட சப்போர்ட் இல்ல. தமிழன்னை தோழியாக நின்று அவளை காத்தாள் என்று சொன்னால் நட்பை விட எது சிறந்ததாக இருக்க முடியும்? நடுவர்களே, உறவுகள் குறை சொல்வதற்கு மட்டும்தான், இதை யாராலுமே மறுக்க முடியாது. இந்த பப்ளிக் எக்ஸாம்னு ஒண்ணு வருங்க. 10th 12thன்னு பசங்க போய் எழுதுவாங்க. அத்தை பொண்ணும் மாமா பொண்ணும் ஒன்னா எழுதிட்டா போதும்,
அதாவதுமா வாசல்ல உட்காந்து படித்தா அது என்ட்ரன்ஸ் எக்ஸாம், வெளியில் உட்காந்து படித்தா அது பப்ளிக் எக்ஸாமா?
Public exam.
ம்.
அப்ப 10வது 12வது அக்கா தங்கச்சி ஒன்னா எழுதிட்டா போதுங்க. தாம் பிள்ளை அதிகமா வாங்கிட்டா தாம் பிள்ளைய பாராட்ட முடியாம அந்த பிள்ளைய திட்டவும் முடியாம அரகுற மனசோட ஒரு மாதிரி அன்னைக்குதான் எல்லா சொந்தமும் வந்து ஆஜராவான். அத்தனை நாள் எங்க இருந்தாங்கன்னே தெரியாது. உன் பிள்ளை எவ்வளவு வாங்குச்சு, என் பிள்ளை இவ்வளவு வாங்கியிருக்கு, அன்னைக்குதான் எல்லாரும் வந்து ஆஜராவாங்க. ஆனா நண்பர்கள் என்ன சொல்லுவான், பரவாயில்ல பாத்துக்கலாம் விடு, அடுத்த எக்ஸாம் இருக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவான்.
மதிப்பெண்ணா மதிப்பில்லா பெண்ணா அது?
மதிப்பெண்.
சரி சரி,
உறவுகள் ஒப்பிட்டு கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில நிம்மதி கொடுக்குதா? ஒப்பிட்டா நிம்மதி கிடைச்சிருமா? இனம் என பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும்னு சொன்னாங்க. இனம், மதம், சமூகம் அனைத்தையும் கடந்ததுதான் நட்பு. இதே உறவுகள்கிட்ட போங்க, ஒரு பையன்கிட்டயோ ஒரு பொண்ணுகிட்டயோ பேசுறீங்க, ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கிற கேள்வி என்ன இருக்கும்? இந்த பையன் என்ன ஆளுக கேட்பாங்களா இல்லையா? நடுவர் அவர்களே, மனசை வைத்துதான் நட்பு உருவாகிறது அப்படின்றதை இப்ப யாருமே புரிஞ்சுக்கல.
கண்டிப்பா.
மகாபாரதத்தை எடுத்துக்கோமே, சிறந்த எடுத்துக்காட்டு நட்புக்கு. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்க்க சேர்ந்தார் கர்ணன் போய். துரியனுடைய மனைவியோட கர்ணன் அவர்கள் தாயம் விளையாண்டுட்டு இருக்கார். அப்போ விளையாடும் பொழுது அப்பதான் துரியன் வந்து உள்ள வரார். அப்ப கணவர் வந்துட்டாரேன்னு மரியாதை கொடுக்கணும்னு மனைவி எந்திரிக்கிறாங்க. அப்ப என்ன பாதியில ஆட்டத்தை விட்டுட்டு எந்திரிக்கிறேன், அந்த முத்து மாலையை பிடிச்சி இழுக்கும் பொழுது மணிகள் எல்லாம் கீழே விழுந்துருது. அப்ப துரியன், நீங்க சத்த யோசிச்சு பாருங்க, இது இப்ப நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? ஆனா துரியன் என்ன வந்து உள்ள வந்து சொல்றார், என்ன ஆட்டத்தை பாதியில நிறுத்திட்டீங்களே, மணியை எடுக்கவா கோர்க்கவான்னு கேட்டார். அதுதான் நட்பு. நிறைய விஷயங்கள் நமக்கு புரியாம போறது நடுவர் அவர்களே. 5 வயதில் விளையாட தேவைப்படும் நட்பு தான் 15 வயதில் உலகமாக மாறுகிறது.
நண்பர் சொல்லுவான், win is life, lose is டெத்னு உங்க பெற்றோர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. Win is life, lose is second opportunity நண்பர்கள் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், புலி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். ஒவ்வொரு நண்பனும் தனது நண்பனை ஊக்குவிப்பதில் தான் அவனுடைய வெற்றி இருக்கிறது. நடுவர் அவர்களே, இதை மறுக்க முடியுமா? நம்ம பிக் பாஸே எடுத்துக்கோ நடுவர் அவர்களே. குடும்பமா உட்கார்ந்து பாக்குறீங்க, உறவுகளோட உட்கார்ந்து பாக்குற நிகழ்ச்சியா அது?
அது இந்த சினிமா நடிகர் நடிக்கிற 100 நாள் வேலையை திட்டம் மாதிரி. அதுதான் பிக் பாஸ்.
ஐயா கூட சொன்னாங்க, உறவுகள் பயந்து பயந்து தலை குனிஞ்சு வந்தாங்கன்னு சொல்லிட்டு சண்முகவேல வடிவேலு ஐயா சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன நடக்குது? கல்யாண வீடுன்னு போறோம், பிரைடல் மேக்கப்னு சொல்லிட்டு பொண்ணையும் மாப்பிள்ளையும் போட்டோ ஷூட்னு தனியா கூட்டு போயிடுறாங்க. அங்க எல்லாம் எதுவும் பார்த்து பார்த்து செய்யணுமேன்னு பெற்றோர்கள் ஆப்ரிகாட் அல்வால இருந்து ராஜமுந்திரி கேக்ல இருந்து பாயாசம் வரைக்கும் எல்லாம் வச்சிடறான். உறவுகள்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வருவாங்க. வந்துட்டு இவனுக்கு என்னப்பா, இவன் கவர்மெண்ட் வேலையில இருக்கான், செய்வான் செய்வான் நல்லா செய்வான்னு ஒரு கும்பல் பேசும்.
நீங்கள் இப்படி சொல்லி அன்னைக்கு ஒரு பொண்ணை பார்த்தாப்புல வெளிநாட்டிலேருந்து வந்தவருக்கு கவர்மெண்ட் பொண்ணுன்னு பார்த்தாங்க. அது என்ன வேலை ஆகுதுன்னா 100 நாள் வேலை ஆகுது.
ஒரு கும்பல் இப்படி பேசுவாங்க. இன்னொரு கும்பல் அல்வாவுல நெய்யே இல்லப்பா, இதெல்லாம் ஒரு குறையா நடுவர்களே. இதுல இன்னொரு
நெய்யே வந்து மணல் மணலாவில் இருக்கு.
கும்பல் அப்பளம் உடைஞ்சு போச்சுன்றத அப்பாவை காணோன்ற அளவுக்கு டெவலப் பண்ணி பேசுவான் நடுவர்களே. ஆனா எங்க நண்பர்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? தோரணம் கட்டுறதுல இருந்து சாப்பாடு பரிமாறதுல இருந்து ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து தன்னோட நண்பனோட கல்யாணத்தை செஞ்சு கொடுக்குறான்னு சொன்னா நட்பு பெருசா உறவு பெருசா?
அதெல்லாம் ரைட்டு தான். கல்யாணத்தன்னைக்கு ஒரு பார்ட்டி வைக்கிறாள், அது எதுக்கு எல்லாம்?
தோல்வி வரும் பொழுது தோள் கொடுப்பவன் தான் நண்பன். அறிவுமதின்னு ஒரு சிறந்த கவிஞர் இருந்தார். அவர் சொல்ற ஒரு விஷயம் திருக்குறளை பத்தி ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். 2 அடி கொடுத்தால் தானே நீங்கள் திருந்துவீர்கள், அதை வள்ளுவனிடமே வாங்கிக் கொள்ளுங்கள்னு சொன்னார். அதை வள்ளுவனிடமே வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். பெற்றோரையும் பிள்ளையும் பிரிப்பதற்கு ஒரு முதியோர் இல்லம் பிரித்து விடும். கணவனையும் மனைவியும் பிரிக்க ஒரு விவாகரத்து பத்திரம் போதும். அண்ணனையும் தம்பியும் பிரிக்க சொத்து பத்திரம் போதும். அக்காவையும் தங்கையும் பிரிக்க 10 பவுன் நகை போதும். ஆனா பிரிக்க முடியாத ஒரே உறவு நட்பு.
பிரிக்க முடியாத ஒரே உறவு நட்பு. நடுவர் அவர்களே, அதியமானையும் ஔவையும் எடுத்துக்கோமே, தோழனும் தோழியும். மன்னனுக்கு ஒரு நெல்லிக்கனி கிடைக்குது. மன்னனுக்கு ஒரு நெல்லிக்கனி கிடைக்குது. அதை சாப்பிட்டா 100 வருஷம் நல்லா வாழலாம், ஆயுள் நீடிக்கும்னு சொல்றாங்க. ஆனா அவர் என்ன பண்ணார்? தமிழுக்கு சேவை செய்து வரும், தமிழை வளர்க்க போராடும் எனது தோழிக்கு நான் அதை தருகிறேன்னு சொல்லி ஔவைக்கு அதை தந்தார். சங்க இலக்கியத்தில் இது இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால் நட்பின் மகிமை அது. ஒவ்வொரு மனிதனும் மா மனிதனாக மாறுவதற்கு நட்பு என்றும் துணை செய்து கொண்டேதான் இருக்கின்றது. 18 பேர் உயிரிழந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு வயசு குழந்தைய வச்சுட்டு ஒரு போலீஸ் அதிகாரி வேலை பார்த்தாங்க, மேடம் ரீனா அவர்கள். அவர்களை இங்கு நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். அவங்க நமக்கு மாமனா, மச்சானா, அத்தையா, சித்தியா? காவல்துறையும் நண்பன் என்பதை அங்கு அழகா சொன்னாங்கல்ல. நடுவர் அவர்களே, மனம் விட்டு பேசுவதற்கு 4 பேர் இருந்தா போதும். உறவுகள் அவசியம்தான், உறவுகள் தேவையில்லைன்னு நாங்க சொல்லல. உறவுகளையும் தாண்டி உறவுகளிடம் சொல்ல முடியாத ஒன்றை சொல்வதற்கு நமக்கு நண்பன் என்று ஒருவன் தேவை.
உறவுகள்ங்கிறது ஒரு சான்ஸ், அதை மாற்ற முடியாது. ஆனால் நண்பருங்கிறது சாய்ஸ், நம்மளா செலக்ட் பண்ணிக்கலாம்.
உறவுகள் வந்து சேரும், நண்பர்கள் நாம் தேடிக்கொள்ளலாம். இப்போ ஒன்றும் இல்லை நடுவர் அவர்களே, ஒரு நண்பர் அவர்கள் அமெரிக்காவுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது சொல்லி 2 வருஷத்தை தன்னோட நண்பனை திருப்பி கூப்பிட்டுக்குவார் வேலை செய்யறதுக்காக. அவருக்கும் வேலை வாங்கி கொடுப்பார். ஆனா உறவுகள்கிட்ட போய் எனக்கு அமெரிக்கால வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னா, அமெரிக்காவா போயிருக்கீங்க, ஊரு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேனே, இப்ப வேற ட்ரம்ப் இந்தியன்ஸ் எல்லாம் திருப்பி அனுப்பி விடுறாராமே,
அது மட்டும் இல்லை, உங்க ரெண்டு பேருக்கும் உடம்புக்கு சரியில்லை, எதுக்கு இப்போ போய் அமெரிக்காவுக்கு அனுப்புறீங்க?
போறதுக்குள்ள பீதியை கிளப்பி விட்டுருவாங்க நடுவர் அவர்களே. அப்ப என்ன அது உறவு? ஐயா திருவள்ளுவர் ஐயா அவர்களே நட்பிற்கு 5 அதிகாரம் கொடுத்திருக்கார். நம்ம அண்ணன் அவர்கள் கூடா நட்பை மட்டுமே பார்த்தார். அது பாத்தீங்களா? உறவு குறை கண்டுபிடித்து கொண்டேதான் இருக்கும். எத்தனை எத்தனை அதிகாரம் இருக்கு, ஏங்க கூடா நட்பை மட்டும் பார்க்கணும்?
நட்பு ஆராயத்தை பார்க்கலாம், நட்பு ஆராய்தல் இருக்கு, நட்பு இருக்கு, பழமை இருக்கு, அதையெல்லாம் பார்க்கலாம்ல.
பழமை இருக்கு.
பழமையான.
அதுதான் சொல்றேன், உறவுகள் குறையை மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப சில உறவுகள் சேரவே சேராதுங்க. இந்த நாத்துனார்னு ஒரு கேரக்டர் இருப்பாங்க. நான் பேசக்கூடாது இருந்தாலும்
இல்லை, நீங்க எப்பாச்சும் ஒருத்தருக்கு நாத்தனார் ஆக போறது தானே?
இந்த காஃபி குடிச்சிட்டு இந்த வீட்டுக்கு வருவாங்க நடுவர் அவர்களே, வந்து காஃபி குடிப்பாங்க. கிச்சன் எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. குடிச்ச காஃபி டம்ளர் கிச்சனுக்கு வந்திருக்குமா?
வந்ததே இல்லை.
இது பரவாயில்ல. கணவன் மனைவி உறவுலையும் அதே தான் இருக்குது. கஷ்டப்பட்டு காப்பி போட்டு கொண்டாடுவாப்புல, காப்பியை குடிச்சிட்டு என்னம்மா கழனி தண்ணி மாதிரி இருக்குன்னு திட்டுவாப்புல. அதுக்கு அவ சொல்லுவா, நீங்கள் தான் மாடா உழைக்கிறீங்களேங்குது. இதே நடக்குது வீட்டுக்கு வீடு.
முகத்திற்கு முன்னால் பாசாங்கு செய்கிறவனை விட முகத்திற்கு முன்னால் தவறென்று காரி உமிழ்கிற நண்பன் உத்தமன். ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு திருவனந்தபுரத்துல ஒரு நண்பர். ஐயா ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடி இஸ்ரோவில் வேலை பார்க்கும் பொழுது சாப்பிடுற நேரம் அவர்கிட்ட வந்து பேசிட்டு போவார். அப்ப ஐயா அவர்கள் வந்துட்டு ஜனாதிபதி அப்ப ஆக போறாருன்னு யாருக்குமே தெரியாது. ஜனாதிபதி ஆனக்கப்புறமா அவர் செய்த முதல் வேலை ஜனாதிபதி மாளிகைக்கு அவரது நண்பனை அழைத்து வந்தார். அப்ப அந்த எல்லாரையும் விட்டு கூப்பிட சொல்லியிருக்கார். அவங்க எல்லாம் கூப்பிட போய் பார்க்கும் பொழுது திருவனந்தபுரம் தெரு வீதியில அவர் உட்கார்ந்து செருப்பு தச்சிட்டு இருக்கார். அப்ப அவருக்கு எப்படி இருந்திருக்கும் நடுவர் அவர்களே? நட்பு ஸ்டேட்டஸ், நட்புக்கு ஸ்டேட்டஸே இல்லைங்க. வாழ்க்கையில் எப்படி இருந்தாலும் வாழலாம், நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்வதுதான் நட்பு.
ஒருத்தங்க நல்லா மகிழ்ச்சியா வாழக்கூடிய வந்தேன், ஆனா ஸ்டேட்டஸ் மட்டும் சோகமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி போட்டுனா சொந்தங்கள்லாம் மகிழ்ச்சி அடையட்டுமா, அதுக்காக ஸ்டேட்டஸ் வந்து சோகமா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
உறவுகள் மகிழ்ச்சி அடைய பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆகணும் நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா. ம்.
ஆக நட்பு என்றும் நீடித்துக் கொண்டேதான் இருக்கும். நட்பு என்ற வார்த்தைக்குள் நாமும் சென்று வாழத்தான் வலிமை இருக்கின்றதோ என்ற ஒரு பாடலின் வரிகளுக்கு இணங்க வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.